சிரியால இருக்கட்டும், இல்ல ஈராக்கா இருக்கட்டும், லெபனானா இருக்கட்டும், இந்த பகுதியில் நடக்கின்ற எல்லா கிளர்ச்சிகளும் பிரச்சனைகளும் பொதுமக்கள் செய்யறதில்லை. இந்த கிளர்ச்சியாளர்கள் ஒரு நாள் ஆட்சியாளராக இருப்பாங்க. இந்த ஆட்சி மாறினவன அவர்கள் கிளர்ச்சியாளராக இருப்பாங்க. இதுதான் பிரச்சனை. இப்படி மாறி மாறி அவர்களுக்குள் சண்டையில அந்த பொதுமக்கள் சிக்கி சின்னாபின்னமாக போய் கொண்டிருக்கிறார். இப்ப நீங்க இந்த பிரச்சனையை பார்த்தா தெரியும், இந்த பிரச்சனை பண்ணக்கூடியவர்கள் யார் அப்படின்னு பார்த்தாலும் உங்களுக்கு புரிஞ்சிடும். ஏற்கனவே சிரியாவை 50 ஆண்டுகளாக பஷார் அல் ஆசாத்துடைய குடும்பம் தான் ஆட்சி பண்ணாங்க. இவர் அவருக்கு முன்னாடி ஒரு தந்தை, கிட்டத்தட்ட 1967ல இருந்து அவர்கள் குடும்பம் ஆட்சி பண்ணுது. இப்போ சிரியால சன்னி முஸ்லீம்கள் அதிகம், ஷியா பிரிவை சார்ந்தவர்கள் வெறும் 10 விழுக்காடு தான். இந்த ஆட்சி செய்த பஷார் அல் ஆசாத்துடைய குடும்பம் வந்து ஷியா பிரிவை சார்ந்தவர்கள். அப்ப பெரும்பான்மையாக இருக்கின்ற மக்கள் சிறுபான்மை ஆட்சி சமூகத்தை சார்ந்த ஆட்சியாளர்கள்.
அப்ப மக்கள் அங்க இணக்கமாக தான் இருந்திருக்காங்க.
மக்கள் இணக்கமா இருக்காங்க. அரசியல் எப்படி படுத்தப்படுகிறது இதுதான் முக்கியம்.